2010ல இயக்குனர் வசந்தபாலன் இயக்கத்துல வெளியான ஒரு சிறந்த படம் தான் angadi theru. இந்த படத்துல நடிச்ச அந்த நடிகர் நடிகைகள் இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நடிகர் மகேஷ்.
அக்கா இத பாருங்க, சிஃபான் காட்டன். அக்கா சிந்தட்டிக் காட்டன், பெங்கால் காட்டன்.
இவரோட தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த படத்தோட கதாநாயகி அஞ்சலி.
என்னை விட்டுலாம் நினைச்சல.
இவங்க இந்த படத்துல கனி அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. அவங்களோட தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நடிகர் பாண்டி.
இந்த உலகத்துல என்னென்னமோ நடக்குதே.
இவரோட தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நடிகரும் இயக்குனருமான வெங்கடேஷ் அவர்கள். அவர்களுடைய தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நடிகர் ஜான் vijay.
ஏய் காஸ்டியூம் பிரைட்டா ஒரு கலர் எடு.
இவரோட தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா பழ கருப்பையா அவர்கள்.
டான்ஸ் மூமெண்ட்டே சரியில்லையே.
அவர்களுடைய தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது இமான் அண்ணாச்சி. இவரோட தற்போதைய புகைப்படம் தான் இது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நடிகை ஸ்னேகா. அவங்க இந்த படத்துல அவங்களாவே நடிச்சிருக்காங்க. அவங்களோட தற்போதைய புகைப்படம் தான் இது. இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பாய் வீவர்ஸ்.